Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.
காலத்தில் டீ கடை வச்சுருக்கிறவங்கலாம், ஐயோ டீ கடை வச்சுருக்கிறவங்களான்னு ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பார்த்த காலம் உண்டு. இன்றைக்கி வந்து ஓ டீ ஷாப் வச்சுருக்காரு அப்படின்ட்டு அதையே இன்னும் கொஞ்சம் இதுவாக பண்ணுறாங்க. ஓகே, டீ வந்து நீங்கள் சீப்பாகவே கொடுத்துருங்க, பத்து ரூபாயோ பன்னெண்டு ரூபாயோ. இன்றைக்கி டீ கடைக்கு வரவங்க மோஸ்ட்லி வந்து மென்ஸ் தான் நிறைய, விமன் வந்து ரொம்ப கம்மி. ஸோ மென்னில் வந்து கண்டிப்பாக டீயோட சிகரெட் குடிக்கிறவங்க நிறைய பேர், அல்லது அங்கே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சமோசா, ஒரு பிஸ்கட்டு, அல்லது இன்றைக்கி சுண்டல் கூட விற்கிறாங்க. இந்த மாதிரியான ப்ராடக்டை நீங்கள் வச்சிங்கன்னா இங்கே வந்து அவன் கொடுத்த வேலை போயிடுவான். அவன் டீக்கு மட்டும்தான் பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு பார்ப்பானே ஒழிய, நீங்கள் வந்து பிஸ்கட் வந்து மூணு ரூபாய் அஞ்சு ரூபாயெல்லாம் யாரும் நோபடி will negotiate. இது ஆயிரம் நாள் நீங்கள் பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா ஒன்று பிஸ்னஸில் கண்டினியூ பண்ணுவீங்க, அல்லது பிஸ்னஸ் விட்டு வெளில வந்துடுவோம். ஆயிரம் நாளுங்கிறது வந்து மூணு வருஷம். ஸோ அப்படின்னா ஒரு மூணு வருஷத்துக்கான பணம் நம்ம அக்கௌண்ட்டில் இருந்ததுன்னா நாளைக்கு என்ன எம்ப்ளாயிக்கு சேலரி கொடுக்கணும், நீங்கள் வாங்கக்கூடிய பொருளுக்கு வந்து பைசா கொடுக்கணும். அது இல்லைன்னா நீங்கள் ஒன் இயர் மட்டும் போட்டு பிரேக் ஈவன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கடன் போக முடியாது நம்ம. அதனால் ஒரு மூணு வருஷத்துக்கான மணியை வச்சுட்டு நம்ம இந்த ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணோம் அப்படின்னதுன்னா சான்சஸ் ஆஃப் சக்ஸஸ் வந்து மோர். ஆனால் நிறைய பேர் அது மாதிரி பண்ணுறதில்ல. ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து கஃபேல வந்து ஒரு தடவை ஒருத்தன் போனான்னா திருப்பி அன்னையே நாளைக்கு இன்னொருத்தன் போகணுங்கிற நெசசிட்டி கிடையாது, மோஸ்ட்லி போக மாட்டான். ஆனால் டீ ஷாப்புக்கு நீங்கள் மார்னிங் போவீங்க, ஈவினிங் போவீங்க, ஈவன் நைட்டு போகிறதுக்கு கூட நீங்கள் போகலாம். ஸோ இந்த வெளியில் டீ குடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஃபேஷன் ஆர் ஜஸ்ட் ஒரு ஒரே இடத்துலேயே இருக்கிறத விட கொஞ்சம் வெளில போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. So footfall will be more for the tea. அதனால அவங்களுடைய ஏர்னிங் வந்து கூட இருக்கும். திருநெல்வேலியில் வந்து சாந்தி ஸ்வீட்ஸ்ன்னு இருக்குது. பக்கத்தில் பக்கத்துலேயே ரெண்டு மூணு இது பக்கத்துலேயே சாந்தி ஸ்வீட்ஸ் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சி சாந்தி ஸ்வீட்ஸாவது இருக்கும். இருட்டு கடை அல்வாங்கிறது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது. அண்டு அவ்வளோ பேரும் க்யூவில் நின்று வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி இருக்குது, அவர் வந்து இத்தனை வருஷ பாரம்பரியம் இருக்குது. அண்டு வந்து more than anything the location is also very important. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, லொக்கேஷன் இம்பார்ட்டண்ட் இல்லை அப்படின்னா ஒரு சாந்தி அல்வா இத்தனை இடம் வச்சுருக்காங்க இல்லையா, அப்போ இவங்க வந்து எத்தனை இடத்துல வச்சுக்கலாம். Location is also equally important. Location important இல்லை அப்படிங்கிறத என்னால் ஒத்துக்க முடியாது.
அண்ட் அதே மாதிரி சார், இது வந்து சீரியஸாக நான் கேட்கணும் சார். ஏன்னா நானும் ரொம்ப நொந்து போயிருக்கேன் இந்த ஒரு விஷயத்த. ஏன்னா முன்னெல்லாம் ஆள் வீட்டுக்கு முன்னாடி ஆளை பார்க்குறக்காக டீ கடை வச்ச காலம் போய் இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் நிறைய பேர் டீ கடை வைக்கிறாங்க சார். அப்படி டீ கடை வைக்கிறப்போ என்ன ஆகுதுன்னு நம்ம பார்த்தோன்னா நிறையா பேர் வந்து சக்ஸஸ் ஆயிடுறாங்க. ஆனால் நிறையா பேர் அனுபவமே இல்லாமல் டீ கடை வச்சு அதுலேருந்து பாதிப்படைஞ்சிடுறாங்க சார். ஸோ இப்போ நம்ம பார்த்தா அந்த ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு டேஞ்சரஸான விஷயமா இருக்குது. இதுக்கான காரணம் என்ன சார் மெயினாக?
சி ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து நீங்கள் ஒரு business, any business for that matter, அதில் வந்து என்ன காம்படிஷன் இருக்குது, ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, டீ வந்து ஒரு காலத்தில் டீ கடை வச்சுருக்கிறவங்கலாம் ஐயோ டீ கடை வச்சுருக்கிறவங்களான்னு ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பார்த்த காலம் உண்டு, ஓகேங்களா?
இருக்கு கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்றைக்கி வந்து ஓ டீ ஷாப் வச்சுருக்காரு அப்படின்ட்டு அதையே இன்னும் கொஞ்சம் இதுவாக பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் டீ ஷாப் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னதுன்னா காம்படிஷன் வந்து ஜாஸ்தி. இப்போ காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்கும்போது என்னென்னா நீங்கள் வந்து எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவீங்க? ஒன்று வந்து India all said and done, India is a price sensitive market. எது எதெல்லாம் கம்மியாக கொடுத்தீங்களோ அப்போ தான் வந்து இம்மீடியட்டாக உங்களுக்கு அது வந்து போனி ஆகும், ஓகேங்களா? நீங்கள் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக சொன்னீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ ஒரு பொட்டிக் ஷாப் மாதிரி வச்சிருந்தீங்க வச்சிங்கன்னா காஸ்ட்லியாக நீங்கள் வந்து ஒர்க் அவுட் ஆகும். பட் நீங்கள் வந்து அக்ராஸ் இந்தியா அல்லது நிறைய இடத்துல மல்டிபிள் இடத்துல நீங்கள் வச்சிங்க அப்படின்னதுன்னா அது வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக இருந்தால் மட்டும்தான் இந்தியா மாதிரியான கண்ட்ரியில் வேலைக்கு ஆகும். அப்போ நீங்கள் வந்து நார்மலாகவே ஒருத்தன் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா குறைஞ்சி டீக்கே கொடுக்க முடியாது அப்படின்னா அதை விட எவ்வளோ தூரம் கம்மியாக நீங்கள் கொடுக்க முடியும், புரியுதுங்களா?
ஓகே, ஓகே. புரியுது சார்.
அதை வந்து நீங்கள் செக் பண்ணணும். இன்னொன்று வந்து என்னென்னா என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். இப்போ ஒருத்தர் டீ மட்டும் வந்தார்னா ஓகே, டீ வந்து நீங்கள் சீப்பாகவே கொடுத்துருங்க, பத்து ரூபாயோ பன்னெண்டு ரூபாயோ. இன்றைக்கி டீ வரவங்க டீ கடைக்கு வரவங்க மோஸ்ட்லி வந்து மென்ஸ் தான் நிறைய, விமன் வந்து ரொம்ப கம்மி.
கம்மி.
ஸோ மென்னில் வந்து கண்டிப்பாக டீயோட சிகரெட் குடிக்கிறவங்க நிறைய பேர்.
ஆமா.
அப்போ நீங்கள் அந்த கடை டீ இதுலன்னா அங்கே நீங்கள் வந்து உள்ளே வச்சா நல்லா இருக்காது அப்படின்னதுன்னா வெளியில் ஒரு சிகரெட் வச்சிங்க, அல்லது அங்கே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சமோசா, ஒரு பிஸ்கட்டு, அல்லது இன்றைக்கி சுண்டல் கூட விற்கிறாங்க. இந்த மாதிரியான ப்ராடக்டை நீங்கள் வச்சிங்கன்னா இங்கே வந்து அவன் கொடுத்த வேலை போயிடுவான். அவன் டீக்கு மட்டும்தான் பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு பார்ப்பானே ஒழிய, நீங்கள் வந்து பிஸ்கட் வந்து மூணு ரூபாய் அஞ்சு ரூபாயெல்லாம் யாரும் நோபடி will negotiate. அது ஆறு ஒரு சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாய் முப்பது ரூபாய் என்ன சொன்னாலும் வாங்கி கொடுத்துருவான். ஸோ நீங்கள் வந்து ஒருத்தர் உள்ளுக்குள்ளே வராங்க அப்படின்னதுன்னா அவங்க மூலமாக நமக்கு எவ்வளோ பைசா வருது. வெறும் டீயை மட்டும் விற்றீங்க அப்படின்னதுன்னா நம்ம கரையேற முடியாது. பத்து ரூபா பன்னெண்டு ரூபானா அவன் டீயை மட்டும் குடிச்சிட்டு போயிடுவான். ஒருத்தன் வந்தானா அவன் ஐம்பது ரூபா நூறுரூவாயாவது ஒருத்தன் செலவழிக்கணும்.
ஓகே.
அப்போ தான் நமக்கு வந்து அந்த இது. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா நிறைய விஷயங்கள் பிஸ்னஸ் தொடங்கிறதுக்கு முன்னாடி என்னங்கிறது பார்க்கணும், எவ்வளோ மினிமம் ஸ்பெண்ட் பண்ணணும் அதுக்கு. அதோடு இல்லாமல் மூணு வருஷத்துக்கான பணம் நீங்கள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருந்தால் தான் பிஸ்னஸே சர்வே பண்ண முடியும்.
ஓகே.
பிஸ்னஸில் பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, ஆயிரம் நாள் நீங்கள் பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா ஒன்று பிஸ்னஸில் கண்டினியூ பண்ணுவீங்க, அல்லது பிஸ்னஸ் விட்டு வெளில வந்துடும்.
ஓகே.
ஓகே.
ஆயிரம் நாளுங்கிறது வந்து மூணு வருஷம், கரெக்டாக?
Correct sir.
ஸோ அப்படின்னா ஒரு மூணு வருஷத்துக்கான பணம் நம்ம அக்கௌண்ட்டில் இருந்ததுன்னா நாளைக்கு என்ன, எம்ப்ளாயிக்கு சேலரி கொடுக்கணும், நீங்கள் வாங்கக்கூடிய பொருளுக்கு வந்து பைசா கொடுக்கணும்.
பணம் அக்கவுண்ட்ல இருக்கு.
அது இல்லைன்னா நீங்கள் ஒன் இயர் மட்டும் போட்டு பிரேக் ஈவன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கடன் போக முடியாது நம்ம.
கரெக்ட்டு.
அதனால் ஒரு மூணு வருஷத்துக்கான மணியை வச்சுட்டு நம்ம இந்த ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணோம் அப்படின்னதுன்னா சான்சஸ் ஆஃப் சக்ஸஸ் வந்து மோர். ஆனால் நிறைய பேர் அது மாதிரி பண்ணுறதில்ல. சரி, இப்போ அவனும் ஒரு கடை வச்சுருக்கான், நானும் ஒரு கடை வச்சுருக்கேன் அப்படின்னதுன்னா எதுக்கு உங்கள் கடைக்கு வரணும் அவன்?
Correct sir.
What is so special in your shop? So இதெல்லாம் வந்து அதே மாதிரி டீலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில டீ வந்து த்ரீ ஹவர்ஸ் வரையும் நல்லாயிருக்கும், சில டீ வந்து டூ ஹவர்ஸ் தான் நல்லாயிருக்கும். ஆறி போச்சுனதுன்னா அப்புறம் லேட்டாக குடித்தான்னா அது நல்லா இருக்காது.
இல்ல, இப்ப டீலயே ஃப்ளேவர் கொண்டு வந்துட்டாங்க சார் நெறையா.
அதான் டீயில் நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்துருச்சு. இல்லை டீலையுமே சில டீ வந்து கொஞ்ச நே கொஞ்ச நேரம் வரையும் தாங்கும், நல்லாயிருக்கும். சில டீ வந்து உடனே போட்ட உடனே குடிச்சிடணும். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இதில்.
அண்ட் சார், நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து ஒரு கேள்வி. ஆக்சுவலி இது வந்து நான் பெர்சனலா கேள்விப்பட்ட ஒரு விஷயம் குளோஸ் சரவுண்டிங்ல. என்னன்னா, அ நீங்க சொன்னீங்க இப்படி ஒரு டீ கடை வச்சிருக்கான்னா, அவன் பன்னெண்டு ரூபா மட்டும் செலவு பண்றப்போ, நம்ம எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் வந்து வராது. ஆனா எனக்கு என்ன விஷயம்னா சார், ஒரு கஃபே ஒண்ணு இருக்கு. ஒரு டீ கடை ஒண்ணு இருக்கு. இப்ப கஃபேன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஆப்வியஸா பப்ஸ்ல இருந்து எல்லாமே அந்த இடத்துல இருக்க போகுது. டீ கடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க சொன்ன மாதிரி டீ இருக்கும். அண்ட் சின்ன அந்த கடலை மிட்டாய், அ சிகரெட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனா எனக்கு இது பெர்சனலா நடந்த விஷயம். அந்த கஃபேவ விட இந்த டீ கடைக்காரனுக்கு வந்து மாசம் வருமானம் அதிகமா இருக்கு. அது எதனால சார்? மேபி அது ஒன்று, ரெண்டு இடங்கள்ல மாறுமா? இல்ல அவங்களோட ப்ராடக்ட்டோட குவாலிட்டி கம்மியா இருக்குமா? அந்த ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. அதான் உங்ககிட்ட கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
இல்லை, இப்போ வந்து என்னென்னா, இப்போ கஃபே அப்படின்னு சொன்னோன்னு வச்சுங்களேன். கஃபே அப்படிங்கும்போது அதுடைய அதுக்கு வந்து வரக்கூடிய மக்கள் எவ்வளவு, டீ கடைக்கு வரக்கூடிய மக்கள் எவ்வளவு. ஓகே, இப்போ வந்து கஃபே அப்படிங்கும்போது அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய சாப்பிட்ற மாதிரி, இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அவங்க தான் அந்த கஃபேக்கு போகிறாங்க, கரெக்டாக?
Correct sir.
So அந்த மாதிரி இருக்கக்கூடிய இதில் உங்களுக்கு நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து கம்மி, கரெக்டாக?
ம். Correct, correct sir.
அப்படிங்கும்போது உங்களுக்கு அவங்களுக்கு பைசா கிடையாது. ரெண்டாவது கஃபே அது மாதிரி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் you need a more interior, அந்த காஸ்ட் இது, அப்புறம் அங்கே வேலை பார்க்குறவனுக்கு இன்னும் கொஞ்சம் பைசா, அது எல்லாமே இதை விட ஒரு ஒன் ஆர் டூ ஸ்டெப்ஸ் வந்து ஹையராக இருக்கக்கூடியது. ஸோ டீ ஷாப்புக்கு வந்து அந்த மாதிரியானதெல்லாம் கிடையாது. And more people will come. ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து கஃபேல வந்து ஒரு தடவை ஒருத்தன் போனான்னா திருப்பி அன்னே நாளைக்கு இன்னொருத்தன் போகணுங்கிற நெசசிட்டி கிடையாது, மோஸ்ட்லி போக மாட்டான்.
Correct sir.
ஆனால் டீ ஷாப்புக்கு நீங்கள் மார்னிங் போவீங்க, ஈவினிங் போவீங்க, ஈவன் நைட்டு போகிறதுக்கு கூட நீங்கள் போகலாம், கரெக்டாக?
பதினொரு மணிக்கெல்லாம் போறாங்க சார்.
அதான் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ப சிங்கிள் டே இன்றைக்கி நீங்கள் மல்டிபிள் டைம் வந்து அதே டீ ஷாப்புக்கு போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
டைம்ஸ் போவோம்.
அண்ட் ஃபுட்ஃபால் வந்து பார்த்தோன்னா நிறைய இன்றைக்கி பார்த்தோன்னா ஆஃபீஸில் வந்து டீ கொடுக்குறோம். இப்போ எங்கள் ஆஃபீஸ்லேயே டீ கொடுக்குறோம் எல்லாருக்கும். ஆனாலும் ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா போய் வெளியில் தான் போய் டீ குடிக்கிறாங்க. ஸோ இந்த வெளியில் டீ குடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஃபேஷன் ஆர் ஜஸ்ட் ஒரே ஒரே இடத்துலையே இருக்கிறத விட கொஞ்சம் வெளில போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. So footfall will be more for the tea. அதனால அவங்களுடைய ஏர்னிங் வந்து கூட இருக்கும்.
சார், அதே மாதிரி இப்போ இந்த டீ கடை ஃப்ரான்ச்சைசி கொடுக்குற மேட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது சார். அது வந்து சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் மாதிரியான அர்பன் சிட்டிஸில் நடக்கிறதுங்கிறது ஓகே, நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் இப்போது ஒரு சில கிராமங்கள்லையுமே இந்த ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரையும் நான் அவ்வளோ தூரம் கிராமத்துக்கெல்லாம் ட்ராவல் பண்ணல. பட் ஃப்ரான்ச்சைசி வந்து இப்போ கிராமத்துலன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிராமத்தில் வந்து பணம் நிறைய பேர்கிட்ட கம்மியான அளவுக்கு தான் பணம் நிறைய இருக்கும். நிறைய நிறைய பேர்கிட்ட பணம் கம்மியாக தான் இருக்கும். அப்போ பணம் கம்மியாக இருந்ததுன்னா அவங்க எப்படி இந்த மாதிரியான ஒரு ஷாப்புக்கெலாம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க? இப்போ ஆப்வியஸ்லி நம்ம பார்த்த பழைய கால டீ கடைனா வாசலில் உட்காந்து ஒரு பேப்பரை பார்த்துட்டு அங்கே வந்து டீ ஒரு அஞ்சு ரூபாய்க்கோ ஏழு ரூபா பத்து ரூபாக்குள்ளேயே டீ கிடைக்கும். இங்கே வந்து பத்து ரூபாய்க்கு மேலே வச்சாதான் டீ வந்து ஒர்க் அவுட் ஆகும். அப்போ எத்தனை பேர் அங்கே இருக்காங்க அந்த மக்கள் அந்த ஊரில், அதில் எத்தனை பேர் வந்து டீ குடிப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு வில்லேஜ் மாதிரி, டவுன் வந்து to some extent okay, village மாதிரியான இதிலெல்லாம் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திங்கன்னா அதெல்லாம் வந்து ஓடாது. ப்ராபப்ளி அந்த வில்லேஜ்லேயே தான் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்றாப்புல இருக்குது, இங்கே தான் எல்லா கூட்டம் இருக்குன்னா மேபி ஒன் ஆர் டூ பிளேசஸில் இருக்கும். வேறஸ் நீங்கள் சென்னை மாதிரியான பெரிய சிட்டியில் எடுத்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் நீங்கள் வச்சாலும் அது ஓடும். அங்கே வந்து village or tier two tier three சிட்டிஸில் வந்து ஃப்ரான்ச்சைசி ஓடுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி.
அண்ட் சார், அதே மாதிரி உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறப்போ எனக்கு இந்த ஒரு டயலாக் ஒன்று தோணுச்சு. இது வந்து அரவிந்த் சாமி அவர்கள் சொல்லியிருப்பார். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா அந்த ஒரு டைலாக் இருக்குன்னா, அவன் வந்து அவனை நம்பி தொழில், இடத்தை நம்பி அவன் தொழில் தொடங்கலை, அவனை நம்பி தொழில் தொடங்கியிருக்காங்கிற மாதிரி சொன்னார். இது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் சார்? இந்த ஆஸ்பைரிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த ஒரு கோட் எவ்வளோ முக்கியமான ஒரு கோட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
சி டெஃபினட்டாக ஓகே. நான் இப்போ ஃபஸ்ட்டு தர இந்த கோட் நான் கேள்விப்படுறேன். அதாவது என்னென்னா, எந்த ஒரு பிஸ்னஸ் மேனும் மெயினாக அவங்களுடைய திறமையை நம்பி தான், அதுதான் மு முதல் முதலீடு வந்து அவங்களுடைய திறமை, அவங்களுடைய நம்பிக்கை அந்த பிஸ்னஸ் மேலே, அதுதான் அதுதான் வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட். பட் வந்து இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் போருமா அப்படின்னதுன்னா இது போகாது. இடம் is also important. அப்படின்னா ஏன் இடம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னதுன்னா, நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக பீப்புள் will come.
Okay.
ஓகேயா? ஆனால் நீங்கள் என்ன தான் ரொம்ப திறமைசாலி நம்ம இது இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு புவர் லொக்கேஷன் கொடுத்தீங்க அப்படின்னதுன்னா உங்களால் பண்ண முடியாது. ஸோ அதாவது நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னதுன்னா, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அதாவது ரெண்டு கை தட்டினா தான் வந்து ஓசை. அதனால் ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு வந்து அவன் அவன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அந் அவன் மேல் அந்த டேலண்ட்டு, இது ரெண்டும் important. On top of it எந்த இடம், location is also important. Location இல்லை அப்படின்னா அது வந்து ஓடாது. இப்போ பாருங்களேன், அதாவது திருநெல்வேலியில் வந்து ஒரு இருட்டுக்கடை அல்வான்னா கரெக்டாக அது கோவில் வாசலில் வச்சுருக்காங்க, கரெக்டாக?
ஆமாம் சார். Correct sir.
இப்போ ஈவினிங் வந்து கோவிலில் எல்லோரும் அங்கே வந்து வரும்போது அதை வந்து location is also very very important. அப் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, திறமை தான் மட்டும் இருக்கும், அது மட்டும்தான் இருக்குது அப்படின்னதுன்னா ஏன் அவங்க வந்து அந்த இருட்டுக்கடை அல்வா ஏன் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி பிரான்ச் போட்டிருக்கலாமா இல்லையா?
போட்டிருக்கலாம் சார், கண்டிப்பாக
போட்டிருக்கலாம்ல. இங்கே வேறு ஊர் வேண்டாம், திருநெல்வேலியில் வந்து சாந்தி ஸ்வீட்ஸ்ன்னு இருக்குது. சாந்தி ஸ்வீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே ரெண்டு மூணு இது பக்கத்துலேயே சாந்தி ஸ்வீட்ஸ் இருக்கும்.
ஓகே.
அட்லீஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சி சாந்தி ஸ்வீட்ஸாவது இருக்கும், கரெக்டாக?
ஓகே.
ஆனால் இருட்டுக்கடை அல்வாங்கிறது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது. அண்டு அவ்வளோ பேரும் க்யூவில் நின்று வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க.
ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி இருக்குது, அவர் வந்து இத்தனை வருஷ பாரம்பரியம் இருக்குது. அண்டு வந்து more than anything the location is also very important.
Very
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, லொக்கேஷன் இம்பார்ட்டண்ட் இல்லை அப்படின்னா ஓகேயா, just for the sake of argument அது இல்லை அப்படின்னதுன்னா ஒரு சாந்தி அல்வா இத்தனை இடம் வச்சுருக்காங்க இல்லையா, அப்போ இவங்க வந்து எத்தனை இடத்துல வச்சுக்கலாம்?
கண்டிப்பாக சார்.
ஆர் திருநெல்வேலியில் வந்து ஒருத்தர் வந்து செலவு பண்ணுறதுக்கும் இங்கே இது பண்ணுறதுக்கும் நிறைய இருக்குது அப்படின்னா இங் இங்கே வந்து ஒரு ஷாப் அதோடைய ஒரு பிரான்ச் வச்சுருந்தோன்னா எவ்வளவு பணம் பண்ணியிருக்கலாம், ஏன் பண்ணலை?
புரியுது. ம்.
எனக்கு அதை பற்றி தெரியல. பட் என்னென்னா அதனால் என்னுடைய வியூ அப்படின்னதுன்னா location is also equally important. Location important இல்லை அப்படிங்கிறத என்னால் ஒத்துக்க முடியாது.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.